ததும்பும் முன்னழகை காட்டி போஸ் கொடுத்த நடிகை ஷாலு ஷம்முவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகின்றது. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்து வருபவர்தான் நடிகர் சிவகார்த்திகேயன். இவர் நடிப்பில் வெளியான திரைப்படங்களில் ஒன்றுதான் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். மேலும் இப்படத்தில் நடிகை ஸ்ரீதிவ்யாவுக்கு தோழியாக, அதாவது துணை நடிகையாக பிரபலமானவர்தான் shaalu shammu. அதற்கு முன் 2009ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் என்னும் திரைப்படத்தில் துணை நடிகையாக நடித்தார். இப்படத்திற்கான சிறந்த துணை நடிகைக்காக ஃபிலிம்ஃபேர் அவார்டையும் பெற்றவர். அதன் பின் பல படங்களில் காமெடி நடிகராகவும் துணை நடிகராகவும் நடித்துள்ளார். இவர் அடிக்கடி தனது முழு அழகுகளையும் காட்டியபடி கவர்ச்சியான போஸ் கொடுத்து வருவது வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகியும் வருகின்றன. அந்த வகையில் தற்போது தன்னுடைய முன்னழகை எடுப்பாக காட்டிய புகைப்படங்களை பதிவிட்டுள்ளார் அம்மணி. இதை பார்த்த ரசிகர்கள் இரவு ஃபுல்லாக கண் விழித்து இந்த ஃபோட்டோஸ்களை வர்ணித்து தள்ளுகிறார். இவர்களுக்கு இந்த ஃபோட்டோவை பார்த்தால் வேறு மாதிரியான ஞாபகங்கள் வருகின்றதாம் என்று கமெண்ட்டுகளில் அனல் பறக்க தெறிக்க விடுகிறார்கள் இன்றைய இளசுகள். இன்றை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.